Welcome to Jesus God Palace in the name of Jesus.
இப்போதும் நாம் ஒரு பாடல் பாடலாம், கேட்டு பாடுங்கள்.
சிறுமையின் வாழ்வில் சிறந்து விளங்க உன்னை அழைத்தாரே, உன்னை அழைத்தாரே. பரிசுத்த வாழ்வில் ஜொலிப்புடன் விளங்க உன்னை அழைத்தாரே, உன்னை அழைத்தாரே. என்றும் துதித்து மகிழ்ந்திடு மகனே, என்றும் போற்றி பணிந்திடு மகளே. என்றும் துதித்து மகிழ்ந்திடு மகனே, என்றும் போற்றி பணிந்திடு மகளே. பார்வோற்றும் தேவன் உன்னுள் இருக்க கலக்கமேன் மகனே, கலக்கமேன் மகளே. பார்வோற்றும் தேவன் உன்னுள் இருக்க கலக்கமேன் மகனே, கலக்கமேன் மகளே. அவர் வார்த்தையில் நம்பிக்கை இருந்தார் என்று மாறாத தேவன் நடத்திடுவார். அவர் வார்த்தையில் நம்பிக்கை இருந்தார் என்று மாறாத தேவன் நடத்திடுவார். தனிமையில் இருந்தாலும் துணை நின்றிடுவார், போக்கிலும் வரத்திலும் காத்திடுவார். தனிமையில் இருந்தாலும் துணை நின்றிடுவார், போக்கிலும் வரத்திலும் காத்திடுவார். சிறுமையின் வாழ்வில் சிறந்து விளங்க உன்னை அழைத்தாரே, உன்னை அழைத்தாரே. பரிசுத்த வாழ்வில் ஜொலிப்புடன் விளங்க உன்னை அழைத்தாரே, உன்னை அழைத்தாரே. சிறுமை வாழ்வை பெருமைப்படுத்திடுவார், ராஜாக்கள் முன்பு நிறுத்திடுவார். சிறுமை வாழ்வை பெருமைப்படுத்திடுவார், ராஜாக்கள் முன்பு நிறுத்திடுவார். நேர்மையான வழிகளை காட்டிடுவார். கலக்கமே மகனே, கலக்கமே மகளே. நேர்மையான வழிகளை காட்டிடுவார். கலக்கமே மகனே, கலக்கமே மகளே. சிறுமையின் வாழ்வில் சிறந்து விளங்க உன்னை அழைத்தாரே, உன்னை அழைத்தாரே.
உன்னை அழைத்தவர் வாக்கு மாறாதவர், ஒருபோதும் கைவிட மாட்டார். உன்னை அழைத்தவர் வாக்கு மாறாதவர், ஒருபோதும் கைவிட மாட்டார். நம்பிக்கை இழக்காதே, நீ திசை மாறி போவாதே. நீ நினையாத நாளில் வந்திடுவார். நம்பிக்கை இழக்காதே, திசை மாறி போவாதே. நீ நினையாத நாளில் வந்திடுவார். சிறுமையின் வாழ்வில் சிறந்து விளங்க உன்னை அழைத்தாரே, உன்னை அழைத்தாரே. பரிசுத்த வாழ்வில் ஜொலிப்புடன் விளங்க உன்னை அழைத்தாரே, உன்னை அழைத்தாரே. சிறுமையின் வாழ்வில் சிறந்து விளங்க என்னை அழைத்தாரே, என் தேவன் என்னை அழைத்தாரே. பரிசுத்த வாழ்வில் ஜொலிப்புடன் விளங்க என்னை அழைத்தாரே, என் தேவன் என்னை அழைத்தாரே.
இப்போதும் நாம் வசனத்துக்கு நேராக நாம் கடந்து செல்லலாம். இன்றைக்கு நாம சாட்சி பகிர்ந்துக்கிறோம். ஒவ்வொரு வாரமும் நாம யாதாவது ஒரு ஆளுடைய அல்லது இரண்டு ஆட்களுடைய சாட்சியை நாம் பகிர்ந்துப்போம். இன்றைக்கு நாம முதலாவதாக வசனத்தை நாம் வாசிக்கலாம். எல்லோரும் சங்கீதம் எடுத்துக்கொள்ளுங்கள். சங்கீதம் 138வது சங்கீதம் 1 முதல் 8 வசனங்கள் தான் இருக்கிறது. எல்லோரும் எடுத்துக்கொள்ளுங்கள். பக்கம் 756 வாசிக்கலாம். உம்மை என் முழு இருதயத்தோடு துதிப்பேன், தேவர்களுக்கு முன்பாக உம்மை கீர்த்தனம் பண்ணுவேன். உமது பரிசுத்த ஆலயத்திற்கு நேராக நான் பணிந்து உமது கிருபையின் நிமித்தமும் உமது உண்மையின் நிமித்தமும் உமது நாமத்தை துதிப்பேன். உமது சகல பிரஸ்தாபத்தை பார்க்கிலும் உமது வார்த்தையை நீர் மகிமைப்படுத்தி இருக்கிறீர். நான் கூப்பிட்ட நாளிலே எனக்கு மறு உத்தரவு அருளினீர். என் ஆத்துமாவிலே பெலன் தந்து என்னை தைரியப்படுத்தினீர். கர்த்தாவே, பூமியின் ராஜாக்கள் எல்லாரும் உமது வாயின் வார்த்தைகளை கேட்கும் போது உம்மை துதிப்பார்கள். கர்த்தரின் மகிமை பெரிதாய் இருப்பதனால் அவர்கள் கர்த்தரின் வழிகளை பாடுவார்கள். கர்த்தர் உயர்ந்தவராய் இருந்தும் தாழ்மை உள்ளவனை நோக்கி பார்க்கிறார். மேட்டுமையானவனையோ தூரத்திலிருந்து அறிகிறார். நான் துன்பத்தின் நடுவிலே நடந்தாலும் நீர் என்னை உயிர்ப்பிப்பீர். என் சத்துருக்களின் கோபத்துக்கு விரோதமாக உமது கையை நீட்டுவீர். உமது வலதுகரம் என்னை ரட்சிக்கும். கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். கர்த்தாவே, உமது கிருபை என்றும் உள்ளது. உமது கரத்தின் கிரியைகளை நெகிழ விடாது இருப்பீராக. இதுல நாம 6வது வசனத்தை 6வது வசனத்தை பார்க்கும்போது 138 இப்போது நாம் வாசித்த 6வது வசனத்தை பார்க்கும்போது, கர்த்தரின் மகிமை பெரிதாய், கர்த்தர் உயர்ந்தவராய் இருந்தும் தாழ்மை உள்ளவனை நோக்கி பார்க்கிறார். பாருங்கள், தேவன் எல்லா நேரங்களிலும் யாரை? தாழ்மை உள்ளவர்களைத்தான் நோக்கி பார்ப்பார். மேட்டிமை உள்ளவனையோ தூரத்திலிருந்து அறிகிறார். அவர்களுடைய உள்ள மேட்டிமையாக யாருக்காவது நம்ம இதுல யார் யாரோ எப்படியோ வாழட்டும், ஆனால் நம்முடைய பிரேயர் குரூப்ல நம்முடைய இது நாம ஒரு குடும்பம், இந்த இதுல மேட்டிமை நாம எந்த சூழ்நிலையிலையும் மேட்டிமை நமக்குள்ள வரக்கூடாது. எவ்வளவுதான் செல்வ செழிப்பு வரட்டும், பொதுவாக ஒருவர் மேட்டிமை எப்போது அடைகிறார்கள் என்றால் அவர்கள் செல்வ செழிப்புள்ளவர்களாக மாறும் போது அவர்கள் மேட்டிமை அடைவார்கள். இது நமக்கு தேவனால் வந்த நன்மை என்று நாம் எப்போதும் அந்த தேவனுடைய பாதத்தில் அமர்ந்திருக்கிறவர்களாக தாழ்மை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். நம்ம எப்போதுமே நம்முடைய பின்னான காரியங்களை நினைத்து பார்க்க வேண்டும். நம்ம ஒவ்வொரு பாதையிலையும் கடந்து வந்த காரியங்களை தேவன் ஒவ்வொரு பாதையிலையும் எப்படியாக நம்மை வழி நடத்தினார் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். சாட்சி நாம பகிர்ந்துக்கலாம். நாம யாவருமே ஒரு குடும்பம். இந்த குடும்பத்தில தேவன் நம்மை ஒவ்வொருவருடைய சாட்சிகளை நாம தேவன் நமக்கு செய்த நன்மைகளை நாம ஒவ்வொரு வாரமும் பகிர்ந்துக்க வேண்டும். அப்படியாக இன்றைக்கு நாம ரூபாதேவி சிஸ்டர் குடும்பத்தில் நடந்த அற்புதமான காரியங்களை குறித்து நாம இன்றைக்கு பார்த்துக்கலாம். நாம இது அடிக்கடி இதுக்கு முன்பாக இந்த சாட்சியை நாம பகிர்ந்திருக்கிறோம். முதலாவதாக அவர்களுடைய மகனுக்கு தேவன் செய்த காரியத்தை பார்ப்போம். நமக்கு தெரிந்த விஷயம்தான். அவர்களுடைய மகன் அந்த 12th படிக்கிறான். ஆனா 12th இப்பதான் படித்துக் கொண்டிருக்கிறான். ஆனா இதற்கு முன்பாக 11th படித்துக் கொண்டிருக்குமே போதுமே அவன் இந்த விளையாட்டிலே அதிகமா ஈடுபாடு பண்ணி அந்த இது ஆப்பு மூலம் ரம்மி விளையாட்டுல அதிகமா ஈடுபாடு கொண்டதுனால அவன் நல்லா படிக்கிற பையன் தன்னுடைய எதிர்காலத்துல குறித்து ஒரு நோக்கம் இல்லாம அவன் அந்த விளையாட்டுக்கே அடிமையாகி முற்றிலும் தன்னுடைய வாழ்வை ஒரு அழிவின் பாதைக்கு கொண்டு போய் கொண்டிருந்தான் என்று நமக்கு எல்லாருக்குமே தெரியும். இந்த 12th வந்ததும் அவன் ஸ்கூலுக்கே போகல. இப்படிப்பட்ட சூழ்நிலையில அவங்க வந்து ரொம்ப வேதனைப்பட்டார்கள் என்று நமக்கு தெரிந்த விஷயம். அவங்க ரொம்ப வேதனைப்பட்டாங்க. எத்தனையோ நாட்கள் கண்ணீரோடு இருந்தாங்க. அவங்க வீட்டுக்காரரு இதன் நிமித்தம் அவங்க எங்கிட்ட ஒரு நாளைக்கு சொல்றாங்க, இந்த இவன்ட்டு ஏதாவது சொன்னா கூட என்ன பண்றதுன்னா, இப்ப உள்ள பிள்ளைகள், இந்த வாலிப பிள்ளைகள் என்ன பண்ணுவாங்கன்னா, ஏதாவது ஒன்று அவங்களுக்கு பிடிக்காத ஒன்று சொன்னா உடனே நான் ஏதாவது ஒன்று பண்ணிடுவேன் இப்படிதான் சொல்லுவாங்க. அதே மாதிரி அந்த பையனும் இப்படிதான் பல தடவை சொல்லுவான். இதை பார்க்கும்போது அவங்க நொறுங்கி போவாங்க. நாங்க இப்படி இதற்காகவா இத்தனை வருஷமா இவனை வளர்த்துனோம், பெற்றெடுத்தோம், வளர்த்துனோம்னு அப்படி நொறுங்கி போவாங்க. அவங்க சொல்லுவாங்க, இவன் ஏதாவது ஒண்ணு பண்ணுனா, ஏன்னா அவன் டோட்டலி அடிக்ட் ஆயிட்டான், அது வந்து தன்னை இழுத்துக் கொள்கிறது. அவன் ஒரு நாளைக்கு சொல்றானா, உங்களுக்கு என்னை குறித்து தெரியாது, என்னை ஏதோ ஒன்று இழுத்து கொண்டு போய் கொண்டிருக்கிறது என்று உங்களுக்கு தெரியலன்னு சொல்றானா, ஓப்பனாவே சொல்றானா. அப்போதுதான் நான் ஒவ்வொன்றா அவங்களுடைய அந்த அவன் என்ன சொல்றான், எப்படிப்பட்ட விதத்துல இவன் அடிக்ட் ஆனான், பிசாசின் தந்திரங்களில எப்படி விழுந்து போனாய், அப்படியாக ஒவ்வொன்றாக நான் இவங்களையோடு அடிக்கடி பேசி எல்லாவற்றையும் நான் கலெக்ட் பண்ணேன்.
அப்படியாக டோட்டலாக அப்புறம் சிலுவை பிரேயருக்குள்ள நாம இவனை போட்டிருந்தோம். நீங்க எந்த காரணம் கொண்டும் கவலைப்படாதங்க, தேவன் இவனை மாற்றுவார் என்று அவங்க சொல்றாங்க. அவன் ஏதாவது ஒண்ணு பண்ணுனா, அவன் ஏதாவது சொன்னா, அவன் ஏதாவது ஒரு விபரீத முடிவெடுப்பேன்னு உள்ள உறுதியில தான் அங்க இருக்கிறான். எனக்கு அவனுக்கு அதை தவிர வேற எல்லாமே அவனுக்கு ஏதோ ஒன்று போல பிடிக்கல, வேற எதுவும். அதனால அந்த அழுத்தத்துல அவன் ஏதாவது பண்ணிடுவான். அந்த சூழ்நிலையில தான் இருந்தான். அப்போது நான் இவங்களுக்கு அமைதியா இருங்க, பிரேயர்ல நாம வச்சிருக்கிறோம், எந்த பிரச்சனையும் வேண்டாம். முள்ளுல விழுந்து போனாய், முள்ளுல விழுந்த பிள்ளையை எப்படியாவது மெதுவா எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று அட்வைஸ் ஆலோசனைகள் கொடுத்தோம். வேற எங்கெல்லாமோ ஆலோசனைகள் யார் யாரோ கொடுத்தார்கள், எதற்குமே அவன் அசங்கவில்லை. கடைசியாக இவங்க சொல்றாங்க, அவன் ஏதாவது ஒண்ணு பண்ணா நாங்களும் உயிரோடு இருக்க மாட்டோம். இந்த சூழ்நிலையில தான் அவங்க இருந்தாங்க. இந்த சூழ்நிலையிலிருந்து தேவன் மாற்றி அமைத்து எப்படியாக தேவன் வேதத்தில் இப்படியாக ஒன்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஏசாயா 42 3வது வசனம், அவர் நெறிந்த நாணலை முறியாமலும் மங்கி எறிகிற திரியை அணையாமலும் நியாயத்தை உண்மையாக வெளிப்படுத்துவார். பாருங்கள், அவர் நெறிந்த நாணலை முறியாமல் அவங்களே அந்த பள்ளத்தாக்கிலே விழுந்து போயாச்சு. ஆனா அந்த மரண பள்ளத்தாக்கிலே இருந்து மீண்டும் மரண பள்ளத்தாக்கு போகாமல் அப்படியே மெதுவா மெதுவா தேவன் தூக்கி எடுத்த விதம் ஒரு ஆச்சரியமான விதமாக இருந்தது. இன்றைக்கு அந்த வேத வசனத்தின்படியாக அவர் நெறிந்த நாணனை முறியாமலும் முறிக்காமல் மங்கி எரிகிற திரியை அணையாமல் அப்படியாக அவர் அப்படியாக மெதுவா அவர் அந்த குடும்பத்தை மீட்டுக் கொண்டார். இப்போது பையன் ஸ்கூலுக்கு போறான், எக்ஸாம் எழுதுனா, அந்த அளவுக்கு ஒரு சந்தோஷம், ஒரு மன மகிழ்ச்சி அவங்க குடும்பத்துல இப்போது தேவன் இது ஆயத்தப்படுத்தி கொடுத்திருக்கிறார். அந்த தேவனுக்கு நாம நன்றி செலுத்துவோம். அடுத்ததாக அவங்களுக்கு ஒரு அமௌண்ட் வர வேண்டி இருந்தது. அவங்களுக்கு கொஞ்சம் கடன் பிரச்சனைகள் இருந்ததுனால அந்த அமௌண்ட் வந்தா எங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் என்று சொல்லிக்கொண்டு இருந்தார்கள். அதற்காகவும் நாம ஜெபம் பண்ணோம். அது அவங்க மாமனாருடைய பணம். ஆனா அவரு இப்போது உயிரோடு இல்லை. இந்த சூழ்நிலையில அவங்களுக்கு அது தடைப்பட்டு போனது. இந்த சூழ்நிலையில அவங்களுக்கு இந்த நெருக்கடியிலிருந்து அவங்களுக்கு ஒரு பயன்படும்படியாக தேவன் அதையும் அவங்களுக்கு ஆயத்த பண்ணி கொடுத்தார். அதற்காகவும் நாம தேவனுக்கு நன்றி செலுத்துவோம். இன்னும் அந்த குடும்பம் ஒரு கட்டப்பட்ட குடும்பமாக, அந்த குடும்பம் ஒரு ரட்சிப்பை பெற்றுக்கொண்டு தேவனுடைய பிள்ளைகளாக மாற வேண்டும் அந்த குடும்பம். அதற்காக நாம ஜெபிப்போம். அந்த குடும்பம் இனி எந்த சூழ்நிலையிலையும் பின்னிட்டு போகக்கூடாது. தேவனுடைய கல்வாரி ரத்த கோட்டைக்குள் அந்த குடும்பம் எப்போதும் இருக்கணும். தேவனுடைய பிள்ளைகளாக, மகனாக, மகளாக மாற வேண்டும். அதற்காக நாம ஜெபிக்க வேண்டும். அடுத்ததாக.